வணக்கம் நேயர்களே, Vision 9 TVக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். இப்போ நம்ம பார்க்க போகிறது வார ராசி பலன் 24ஆம் தேதியிலேருந்து 30ஆம் தேதி வரை எப்படி இருக்க போகுதான்னு பார்க்க போகிறோம். ஸோ எப்போதும் சொல்கிறதான், லக்னத்துக்கு பாருங்கள். ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். உதாரணமாக ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்க்கறத விட மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ ஏன்னா வந்து இந்த ஃபஸ்ட்டு வந்து பொது பலன்கள் வரும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தசாபுத்தி பலன்கள் வரும். ஸோ உங்களுக்கு என்ன தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது, மறக்காமல் பாருங்கள். விருச்சிக ராசி. ஸோ விருச்சிக ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராசியாதிபதி செவ்வாய் 6ல் இருக்கும்போது வேலையில் அதோட வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து 2ஆம் அதிபதி மற்றும் 5ஆம் அதிபதியான குரு 7ல் இருக்கும்போது சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு, மேரேஜ் சம்மந்தமான விஷயங்கள்லாம் நடக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. 3ஆம் அதிபதி 4 இருக்கும்போது தாயாருக்கும் உங்களுக்கும் சின்ன சின்ன ஒரு கருத்து மோதல்கள் இருந்தாலும் மற்றபடி ஒன்றும் பெரிய ப்ராப்ளங்களை உண்டாக்காது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது நிலபுலங்கள் விற்பனை ஆகாமல் இருந்தால் கண்டிப்பாக விற்பனை ஆவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அது ஒரு சிறப்பான விஷயங்கள். அதுக்கப்புறம் போது 4, 7 குருவுடைய சாரத்தில் போகும்போது லேண்ட் மற்றும் சம்மந்தமான விஷயங்கள் நல்ல லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. பூர்வீக சொத்துக்கள் சில பேருக்கு அமைவதற்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ 5ஆம் அதிபதியான குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7லிருந்து சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது இது வந்து கொஞ்சம் பாதகஸ்தானம்னும் போது நல்ல வரவுகளையும் வெளிநாடு தொடர்புகளையும் எல்லாம் ஏற்படுத்தினாலும் கொஞ்சம் எமோஷனாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளை உருவாக்கும். குழந்தைகளுக்கும் உங்களுக்கு சின்னதாக ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். ஒரு காலகட்டம் அது பாதகஸ்தானம் ஒரு 20% கொஞ்சம் எமோஷன்ஸ் பண்ணும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 6ஆம் அதிபதி ஆட்சியோடு இருக்கும்போது செவ்வாய் வந்து நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு, புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ எல்லாமே நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்க்கும்போது கடன் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ ஏழாம் அதிபதி சுக்கிரன் வந்து 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஸோ கணவன் மனைவியோட வந்து சின்ன சின்ன எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பட் ஒன்றும் பெரிய பாதிப்புகளை தராது. காரணம் சுக்கிரன் வந்து குருவுடைய சாரத்தில் போய் இருக்கனால அது 7 இருக்கும்போது இந்த நெகட்டிவிட்டியை கொஞ்சம் கம்மி பண்ணும், ஒரு 70% கம்மி பண்ணிடும். ஸோ அதனால் கொஞ்சம் தெளிவாகவே இருக்கலாம். அதுக்கப்புறம் 8ஆம் அதிபதி புதன் வந்து ஆட்சி பலத்தோடு ராகுடைய சாரத்தில் இருக்கும்போது குழந்தைகளுடைய நச்சரிப்பு தாங்காது. குழந்தைகள் கொஞ்சம் பிரச்சனைகள் பண்ணுவாங்க. சில நேரங்கள் வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும். பூர்வீக சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் எமோஷன்ஸ் ஜாஸ்தி ஆகிறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி சந்திரன் வந்து சிறப்பான பலன்களை நல்ல விஷயங்களை கண்டிப்பாக ஏற்படுத்தும். ஸோ அதெல்லாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா 10ஆம் அதிபதியான சூரியன், 10ஆம் அதிபதி சூரியன் வந்து 8ல் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். மாமியார் வீட்டுக்கு வந்து விருந்து கூப்பிட்டாங்கன்னா ஐயா சாமின்னு சொல்லி கூப்பிட்டு போட்டு ஓரமாக இருந்துருங்க. அங்கே போகும்போது தேவையில்லாத ஒரு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது ரொம்ப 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 அவசியங்க. ஸோ அது பார்த்துக்குங்க. மற்றபடி வந்து உங்களுக்கு வந்து 11ஆம் அதிபதி புதன் வந்து 8ல் இருக்கும்போது விபரீத ராஜயோகங்களை ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னா இருக்குது. பட் இருந்தாலும் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. நண்பர்களிடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா வந்து அது வருது இது வருதுன்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு கவுத்து விட்ருவாங்க. ஸோ அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா வந்து 8ஆம் அதிபதி 11ல் வந்தால் விபரீத ராஜயோகம். ஸோ 11ஆம் அதிபதியாக இருந்து 8லேருந்து ஒன்றும் பெரிய விஷயம். குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீகம் சம்பந்தமான விஷயங்கள் ரொம்ப ரொம்ப கவனம் தேவைங்க. ஸோ இதுவரை பார்த்தது பொது பலன்கள். இப்போ பார்க்க போகிறது தசா புத்தி பலன்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். விருச்சிக லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்தரம்னாலும் சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செவ்வாயுடைய சாரத்தில் போகும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்குமானால் வேலைகளிலே கொஞ்சம் சின்ன சின்ன சிக்கல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. தொழில் ரீதியான விஷயங்களை, கடன் சம்பந்தமான விஷயம் கொஞ்சம் எமோஷன்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். தொழிலாளர்களுக்கும் உங்களுக்குமே வந்து சின்ன சின்ன ஒரு மன உளைச்சல் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும். ஸோ அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து சந்திர தசாபுத்தி வந்து அதெல்லாம் சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. அதெல்லாம் வந்து பெரிய ஒரு நெகட்டிவிட்டியில் இல்லை. ஸோ கோச்சார ரீதியாக அது குருடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் வந்து ஒரு சின்ன சின்ன எமோஷன்ஸை கொடுக்கும். மற்றபடி எப்போல்லாம் கேட்ட புதனுடைய நட்சத்திரங்களில் சந்திரன் வருகின்ற காலம், அதாவது புதனுடைய நட்சத்திரம் போது உங்களுக்கு வந்து ரேவதி நட்சத்திரம் வருகின்ற அந்த ஒரு நாட்களில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி எல்லாமே சிறப்பு. அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து விருச்சிக லக்னமாக இருந்து கேது தசாபுத்தி அந்தரம் நடக்கிறவங்களுக்கு எப்படி இருக்கும்போது கேது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 11லும் பெருத்த லாபங்களை கொடுத்துரும். ஸோ வெளிநாடு சார்ந்த விஷயங்கள்ல வந்து பெரிய லாபங்கள் வருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. மற்றபடி வந்து பார்த்திங்கன்னா விருச்சிக லக்னமாக இருந்து செவ்வாய் தசாபுத்தி அந்தரம், செவ்வாய் வந்து உங்களுக்கு வந்து 6ல் இருக்க வந்து வேலையில் நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்களும், கேட்ட இடத்துல கடன் கிடைப்பதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. விருச்சிக லக்னமாக இருந்து ராகு தசாபுத்தி அந்த ராகு வந்து பார்த்திங்கன்னா 5லிருந்து புதனுடைய சாரத்தில் இருக்கும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணுங்க. குழந்தைகள் கொஞ்சம் எமோஷன் ஆகி நம்மளை டென்ஷன் படுத்துறது, குழந்தைகளோட அட்மிஷனோ இந்த மாதிரி விஷயங்களை பெரும் பணம் போய் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணும். விருச்சிக லக்னமாக இருந்து குரு தசாபுத்தி அந்த குரு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து 7லிருந்து அது சுக்கிரனுடைய சந்திரனுடைய சாரத்தில் இருக்கும் பாதகாதிபதியும் 7ஆம் அதிபதி 6ஆம் அந்த 7ல் உள்ள கிரகமும் சம்மந்தப்படும் போது கணவன் மனைவி நடுவில் வந்து சின்ன சின்ன ஒரு கருத்து மேல புரியாத ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புலாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இது வந்து ஒரு வெறும் ஒரு 20-25% யாருக்கெல்லாம் குரு தசாபுத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்கு தான் பாதிக்கும். மற்றவங்களாம் இதை பற்றி பிரச்சனையே கிடையாது. விருச்சிக லக்னமாக இருந்து சனி தசாபுத்தி அந்தரம், சனி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 4ஆம் வீட்டில் இருக்கிறது வந்து பார்த்திங்கன்னா குருவுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் சிறப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. தாயோட வருமானங்கள் நல்ல விஷயங்களாகவும் தொழில் வந்து அடுத்த ஸ்டேஜ் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு கம்ஃபர்ட்டான ஒரு சோனில் போகிறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப நல்லா இருக்குங்க. ஸோ அதெல்லாம் சிறப்பு தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது விருச்சிக லக்னமாக இருந்து புதன் தசாபுத்தி புதனில் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து உங்களை 8ல் இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நண்பர்கள் விஷயங்களை ரொம்ப கவனமாக இருக்கணும். பிறகு லாபம் கிடைக்குன்னு சொல்லிட்டு ஏதாவது மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. விருச்சிக லக்னமாக வந்து சுக்கிர தசாபுத்தி சுக்கிரன் வந்து உங்கள் 8ல் இருக்கும்போது கணவன் மனைவியோட ரொம்ப கவனமாக இருக்கணும். தேவையில்லாத ஒரு மன உளைச்சல்கள் வருவதற்கான வாய்ப்புகள் கொஞ்சம் பார்த்து நடந்துக்கணும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரன் குருவுடைய நட்சத்திரத்தில் ரொம்ப நெகட்டிவிட்டி அதிகமாக வராதனாலும் கொஞ்சம் எமோஷன்ஸை கண்டிப்பாக கொடுத்தோம். பெரும் பணம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. வருமானம் வரும், பட் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தாங்க. ஸோ மற்றபடி எல்லாமே சிறப்பு தான். ஸோ என்னை பொறுத்தவரை நல்ல ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ பிரார்த்தனைங்கிறது ஒரு அமைதியான ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு ஸோ ஒரு மந்திரங்கள், ஸோ ஓம் நமச்சிவாய ஓம் நமச்சிவாய அந்த ஈஸ்வரனை உள்ளுக்குள்ளே கொண்டாந்து நம்ம வந்து அதை மெடிடேட் பண்ணும்போது கண்டிப்பாக அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது.
Tip of the week. So tip of the வீக்கில் இந்த வாட்டி பார்க்க போகிறது வந்து யோகங்கள். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தோம்னா எனக்கு கஜகேசரி யோகம் இருக்குது, அந்த யோகம் இருக்குது, இந்த யோகம் இருக்குன்றதெல்லாம் நம்ம நிறைய பேர் வந்து பேசி கேள்விப்பட்டிருப்போம். ஸோ யோகங்கள் எப்போது பலன் தரும்? என்னை பொறுத்தவரை வந்து பார்த்திங்கன்னா எந்த யோகமான இருக்கணுங்க, பெரிய அதிர்ஷ்டமான ஜாதகமாக இருந்தாலும் அந்த தசா புத்தி அந்தரங்கள் வந்து வரணுங்க. ஸோ அதனால் வந்து நிறைய ஜோதிடர்கள் பார்த்தீங்கன்னா, சார் உங்களுக்கு என்ன சார் பெரிய யோகம் இருக்குது சார், பெரிய லெவலில் வந்துடுவீங்க சார், பெரிய போஸ்டிங் வந்துடுவீங்கன்னு சொல்லிட்டு பிளைண்டாக சொல்லுவாங்க. ஸோ பிளைண்டாக சொல்லும்போது நம்ம என்ன ஆகிடுவோம், ஐயோ நமக்கு இந்த யோகம் இருக்குது அந்த யோகம் இருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு வந்து அப்படியே காலை தூக்கிட்டு உட்காந்துருப்போம். பட் அந்த பார்த்தீங்கன்னா அந்த தசா புத்தியே வராது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நட்சத்திரங்கள், நம்ம ஒரு தசா நடத்துகிற நட்சத்திரங்களும் வந்து ரொம்ப மெயினான ஒரு வேலையை கண்டிப்பாக பண்ணிடும். ஸோ அதை எப்படி பண்ணுங்கிறத ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். நடிகர் கவுண்டமணி. ஸோ நடிகர் கவுண்டமணி பார்த்தீங்கன்னா ஒரு பீக்கில் இருக்கார். ஒரு பெரிய பீக்கில் இருக்கும்பொழுது பார்த்தீங்கன்னா அப்போ வந்து அந்த டைமில் வந்து உதயகீதம்னு ஒரு படம். ஸோ அதெல்லாம் வந்திருக்கும்போது ரொம்ப பீக்கில் இருக்கார். அப்போ அந்த தேங்காய் காமெடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பீக்கு. அதுக்கப்புறம் ஹீரோ நடிக்க ஆரம்பிச்சார். ஒரு 2-3 படம் நடிச்சார். அதில் அந்த பணம் பத்தும் செய்யுங்கிற ஒரு படம் தான் நல்லா ஓடிச்சு. அதுக்கப்புறம் வந்த படங்கள் எல்லாமே ஃப்ளாப் ஆகி போயிடுச்சு. ஸோ அந்த காலத்தை பீக்கில் இருக்கும்போதே ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் வந்து ஒரு ஜோசியம் பார்க்கும்போது அவர் சொன்னாராம், அண்ணே நீங்கள் ஒரு 5 வருஷம் வந்து உங்களுக்கு மார்க்கெட் இல்லாமல் போக போகுதுண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியா. ஸோ இவர் அடிக்க போயிட்டாரு. டேய் என்னை பார்த்து என்னடா சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு அடிக்க போயிட்டார். பட் கரெக்டாக உதயகீதத்துக்கு அப்புறம் வந்து அவர் ஹீரோ நடிக்க ஆரம்பித்து டோட்டலாக ஃப்ளாப் ஆகும்போது கரெக்டாக அந்த 5 ஆண்டுகள் ஒரு பெரிய பிரேக்கு. கவுண்டமணியை யாரும் சீண்ட கூட இல்லை. காரணம் என்னென்னா அந்த தசாநாதன் நட்சத்திரநாதன், அந்த நட்சத்திரநாதன் வந்து மைனஸ் ஆகும்பொழுது அந்த யோகங்கள் இல்லாமல் போயிடுதுங்கிறது உண்மை. ஸோ யோகங்கள் இருக்கிறது வச்சுக்கோங்களேன். முக்கியமாக தசாநாதர்கள் ரொம்ப சப்போர்ட் ஆகணும். அந்த நட்சத்திரநாதர்களும் சப்போர்ட் ஆகும்போது தான் நமக்கு வந்து அந்த யோகம் வருங்கிறத முதல்ல. ஆனால் அதுக்கப்புறம் பெரிய பீக் வந்துடும். அதுக்கப்புறம் உள்ளத்தை எளித்தா அதெல்லாம் வந்து அந்த டைமுக்கு அப்புறம் ஒரு பீக்குக்கு வந்துடுது. அதனால் ஒரு தசா புத்திகள் வரும்போது தான் அந்த யோகங்கள் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சில பேர் சொல்லிடுவான், அண்ணே போங்கண்ணே உங்களுக்கு வந்து இது நீச்சனே, சந்திரன் நீச்சனே அவ்வளோதானே அப்படின்னுவான். இது வந்து பார்த்திங்கன்னா இது குரு போய் 8ல் உட்காந்துச்சு லைஃபே காலின்னுவான். இதெல்லாம் வந்து தப்பான ஒரு கான்செப்ட். ஓகேங்களா? நான் ஒரு தவறுதலாக சொல்லலை. ஒரு நார்மலாக வந்து ஒரு டெப்த்து ஸ்டடி இல்லாதவங்க வந்து அப்படியே ஜஸ்ட்டு ஒரு கட்டத்தை பார்த்து அப்படியே சொல்கிறதுங்கிறது ரொம்ப தவறான விஷயம். தசா புத்திகள் எந்தெந்த பாவ தொடர்புகள் வருதுங்கிறது வந்து மெயினாக இது பண்ணுவோம். அதுக்கும் மேலே அது திசை வருதான்னு மெயினாக பார்க்கணும். ஸோ 8ல் இருக்க ஒரு திசை வந்தால் தான் நம்ம அந்த அஷ்டமாதிபதி திசையோ இல்லை 8ல் உள்ள திசையோ வந்ததுனா தான் நமக்கு அந்த ஒரு டென்ஷனையும் ஸ்ட்ரெஸ்ஸையுமே கொடுக்குமே ஒழிய, ஃபுல்லாக வந்து திசை ஃபுல்லாகவே வந்து நமக்கு வந்து இந்த மாதிரி அஃபெக்ட் பண்ணும், நம்மளை டென்ஷன் படுத்துங்கிறது வந்து நம்ம வந்து வீணான ஒரு விஷயம். அது வந்து ரொம்ப தப்பான கான்செப்ட். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாராச்சும் தொழில் சொன்னால் அந்த தசாபுத்தி அந்தரங்கள் நடக்கும்போது தான் நம்மளை இப்போ டென்ஷன் படுத்துமே ஒழிய தசாபுத்தி நடக்கலைன்னா வரவே வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால தான் அந்த உதாரணமும் சொன்னேன். ஸோ அதனால் வந்து நல்ல தசாபுத்திகள் வரும்போது பார்த்துக்கலாம். மற்றபடி வந்து டே டு டே லைஃப்பில் கிரகங்கள் மாறிக்கிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? மைனஸான கிரகம்லாம் வருதுன்னா இந்த ஒரு அந்தரங்கள்லேயே அதுலேயே போதுன்னா ஒரு வாரம் 10 நாள் டென்ஷன் பண்ண முடியும். மற்றபடி போய்கிட்டே தான் இருக்குமே ஒழிய நீங்கள் டே டு டே லைஃப்பில் என்னை பொறுத்தவரை யோகங்கள் அந்த தசாபுத்திகளை சார்ந்து தான் வருன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். தேவையில்லாத யாராச்சும் ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்றதை வந்து மைண்டில் போட்டு குழப்பக்கூடாதுன்றதுக்காக தான் நான் இதை சொன்னேன் நான். மற்றபடி என்னங்க, நல்ல ஒரு பிரார்த்தனை. ஸோ என்னை வந்து பிரார்த்தனைங்கிறது வந்து ரொம்ப மெயினு. டெய்லி நீங்கள் பரிகாரம்லாம் ஒன்றுமே பண்ண வேணாம். டெய்லி வந்து உங்களுக்கு பிடிச்ச தெய்வத்தை மனதார உள்ளுக்குள்ளே உட்கார வச்சு பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் ஃப்ரெண்டாக பார்க்கலாம், அப்பாவை பார்க்கலாம், அம்மாவை பார்க்கலாம், எப்படி வேணால் பாருங்கள். ஸோ அந்த ஒரு பிரார்த்தனை பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ன்றது தான் உண்மையான விஷயம். ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும். பிரார்த்தனை ரொம்ப அவசியம். பிரார்த்தனை பண்ணுங்கள். உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். ஏன் பிரார்த்தனை பிரார்த்தனைன்னு சொல்கிறேன்னா, அந்த பிரார்த்தனையோட மகிமை எனக்கு தெரிஞ்சனால தான் சொல்கிறேன். கண்டிப்பாக பண்ணுங்கள், பிலீவ் பண்ணும். ஸோ நிறைய பேர்கிட்ட உள்ள ஒரு பெரிய ப்ராப்ளம் என்னென்னா, நான் இது செஞ்சால் இது கிடைக்குமான்னு சொல்லி கண்டிப்பாக ஆண்டவன்ட்ட வியாபாரம் பேசாதீங்கன்னு சொல்லிட்டு உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.